வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸ் எழுதின சக்சஸ் is for you புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வெற்றி பத்தி ஒரு ஒரு முழுமையான விளக்கம் வேணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா? இதுவும் மத்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் மாதிரி தானா, இல்ல இதுல உண்மையிலேயே நம்ம சிந்தனையே மாத்தக்கூடிய அளவுக்கு புதுசா ஏதாவது இருக்கா? இதுதான் உங்களுடைய அடிப்படை கேள்வி. நாங்க இந்த புத்தகத்தை ஆழமா படிச்சு பார்த்ததுல, ஆமா, இதுல நம்ம வெற்றிய பாக்குற பார்வையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னு தோணுச்சு. இன்னைக்கு நாம அதத்தான் அலசி ஆராய போறோம்.
ஆமா, நிச்சயமா. பொதுவா வெற்றி பத்தின புத்தகங்கள் என்ன சொல்லும்? இலக்குகளை வைங்க, கடினமா உழைங்க, நேரத்தை சரியா பயன்படுத்துங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்கும். ஆனா ஹாக்கின்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி பிரச்சனையின் ஆணி வேருக்கே போறார். வெற்றிங்கிறது நீங்க செய்யற செயல்கள்ல இல்ல, நீங்க யாராக இருக்கிறீர்கள் அப்படிங்கிற உங்களுடைய மனநிலையில தான் இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார். பலரும் வெற்றியை வெளியே தேடி ஓடிட்டு இருக்கும்போது அதோட மூலம் நமக்கு உள்ளதான் இருக்குன்னு சொல்றதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ அந்த மைய கருத்தோட முதல் படியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஹாக்கின்ஸ் வாழ்க்கைய மூன்று நிலைகளா பிரிக்கிறாரு. பெறுதல், அதாவது ஹேவிங், செய்தல், டூயிங், அப்புறம் இருத்தல், பீயிங். பெரும்பாலான மக்கள் ஏதாவது ஒன்ன பெறணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக கடுமையா எதையாவது செய்யறாங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு பெரிய கார் வாங்கணும், அதுக்காக ராப்பகலா வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த வரிசைய தப்பு, உண்மையான வெற்றி இருத்தல் நிலையில தான் ஆரம்பிக்குதுங்கிறாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அடிப்படையே. நாம என்ன நினைக்கிறோம், நிறைய செஞ்சா நிறைய கிடைக்கும்னு. ஆனா ஹாக்கின்ஸ் சொல்றது, நீங்க சரியான மனநிலையில இருந்தா சரியான செயல்கள் இயல்பா நடக்கும். அதன் விளைவா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் தானா கிடைக்கும். இதை விளக்க அவர் ஒரு அருமையான நடன உதாரணத்தை கொடுக்கிறாரு. அவரோட நண்பர் ஒருத்தருக்கு ஐம்பது வயசாயிடுச்சு. ஆனா நடனம் ஆடவே வராது. நிறைய கிளாஸ் போயும் எப்பவும் காலை பார்த்துக்கிட்டே ரொம்ப சிரமப்பட்டு ஆடுவாராம்.
ஆமா, இது நிறைய பேருக்கு நடக்கிறது தான். புதுசா ஏதாவது கத்துக்கும் போது ரொம்ப யோசிச்சு கணக்கு போட்டு செய்ய முயற்சிப்போம்.
அதேதான். அப்போ ஒரு நாள் அவரோட தோழி ஒருத்தங்க, உங்க காலை பார்க்காதீங்க, என் முகத்தை பாருங்க, நான் எப்படி என் உடம்ப அசைக்கிறேனோ அந்த உணர்வை பிடிச்சு நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நொடி அவர் தன்னோட கால்களை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு அந்த நடனத்தோட உணர்வோட ஒன்றிணைஞ்சதும் அவருக்கு நடனம் ரொம்ப இயல்பாவும் ஆனந்தமாவும் வந்திருக்கு. இங்கதான் இந்த ரகசியம் இருக்கு. செய்யறதுல கவனம் இருந்தப்போ அது ஒரு போராட்டமா இருந்துச்சு. ஆனா எப்போ ஒரு நடன கலைஞரா இருக்க ஆரம்பிச்சாரோ.
ஓ, இப்ப புரியுது. அப்போ வெற்றிங்கிறது ஒரு போராட்டமே இல்ல, அது ஒரு ஃப்ளோ ஸ்டேட், ஒரு இயல்பான நிலை. ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. இது கேட்க நல்லாத்தான் இருக்கு. ஆனா ஒரு தொழில் தொடங்க நினைக்கிறவர் சும்மா நான் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபரா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்தா போதுமா? அவர் வாடிக்கையாளர்களை தேடி போக வேண்டாமா? பொருளை விற்க வேண்டாமா? அந்த செயல் இல்லாம எப்படி வெற்றி வரும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஹாக்கின் செயல்களே தேவையில்லைன்னு சொல்ல வரல. ஆனா நீங்க எந்த மனநிலையிலிருந்து செயல்படுறீங்க என்பதுதான் முக்கியம்னு சொல்றாரு.
பயத்தோட, பதட்டத்தோட, எப்படியாவது ஜெயிச்சே ஆகணுங்கிற வெறியோட நீங்க செய்யற செயல்களுக்கும், நம்பிக்கையோட, அமைதியா, நான் கொடுக்கிற மதிப்புல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மனநிலையிலிருந்து செய்யற செயல்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இதுதான் பலம், அதாவது ஃபோர்ஸ் மற்றும் சக்தி, பவர் அப்படிங்கிற அடுத்த முக்கியமான கருத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது.
ஆமாம், இந்த பலம் வர்சஸ் சக்திங்கிற யோசனை தான் இந்த புத்தகத்தோட இதயம்னு சொல்றாங்க. பலம்னா என்ன, சக்தினா என்ன, அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பலம், ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ஒன்றை வற்புறுத்தி அழுத்தம் கொடுத்து தள்ளிட்டு போறது. இது எப்பவும் ஒரு எதிர்பலத்தை உருவாக்கும். நீங்க ஒரு ஸ்ப்ரிங் அழுத்தினா அது உங்களை எதிர்த்து தள்ளும் இல்லையா, அது மாதிரி தான். இதனால நாம சீக்கிரமா சோர்வடைஞ்சிடுவோம். ஆனா சக்தி, பவர் அப்படிங்கிறது எதையும் வற்புறுத்தாது, அது ஈர்க்கும். காந்தம் இரும்பை ஈர்க்கிற மாதிரி. அது அமைதியானது, ஆனா ரொம்ப வலிமையானது.
இதுக்கு புத்தகத்துல சில வரலாற்று உதாரணங்கள் கொடுத்திருக்காங்களே. ஹிட்லரோட ராணுவம் மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா இருந்துச்சு. ஆனா வின்ஸ்டன் சர்ச்சில் பிரிட்டன் மக்களோட மன உறுதியையும் சுதந்திர வேட்கையையும் ஒன்னா இணைச்சு ஒரு சக்திய உருவாக்குனாரு. கடைசியில அந்த சக்தி தான் ஜெயிச்சதுன்னு ஹாக்கின்ஸ் சொல்லாரு.
ஆமா, ஆனா எனக்கு அதுக்கு மேல மகாத்மா காந்தியோட உதாரணம் இன்னும் ஆழமா புரிய வைக்குதுன்னு தோணுது. பிரிட்டிஷ் பேரரசுங்கிறது உலகத்திலே மிகப்பெரிய ராணுவ பலம் கொண்ட ஒரு அமைப்பு. அவங்க கிட்ட இல்லாத ஆயுதங்களே இல்ல. ஆனா காந்தி எதை வச்சு அவங்கள எதிர்த்தார்? அகிம்சை, சத்தியம், தார்மீகம் இப்படின்னு சில கொள்கைகளை மட்டும்தான். இதுதான் சக்தி.
ஆனா இங்க ஒரு சந்தேகம் வருது. ஹிட்லரோட பலம் பல வருஷங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமா தானே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஐரோப்பா முழுவதையும் கைப்பற்றிட்டாரே. அப்போ பலம் எப்பவுமே பலவீனமானதுன்னு சொல்ல முடியாதே. இதுல என்ன நுணுக்கம் இருக்கு?
நல்ல கேள்வி. பலம் தற்காலிகமா ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா அது நீடிக்காது. ஏன்னா அது சுயநலத்தை அடிப்படையா கொண்டது. அது எப்பவும் எதிர்ப்ப சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அதோட ஆற்றல் தீர்ந்து போகும். ஆனா காந்தி முன்னெடுத்த சக்திங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதரோட சுயநலத்துக்காக இல்ல. அது சுதந்திரம், நியாயம் மாதிரி ஒரு உலகளாவிய கொள்கையை சார்ந்தது. அது பல கோடி மக்களோட மனசாட்சியை தொட்டு அவங்கள ஒன்னு சேர்த்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்ச சக்திக்கு முன்னாடி எவ்வளவோ பெரிய ராணுவ பலமும் ஒரு நாள் தோத்துதான் போகும். சிம்பிளா சொல்லணும்னா மிரட்டி வாங்குறது பலம், மனப்பூர்வமா ஒருத்தரை நம்ம பக்கம் ஈர்க்கிறது சக்தி.
அருமை. பலம் சோர்வடைய வைக்கும், சக்தி ஆற்றலை வழங்கும். இந்த வேறுபாடு இப்ப ரொம்ப தெளிவா புரியுது. இது நம்மள அடுத்த கேள்விக்கு இட்டு செல்லுது. வெற்றியோட உண்மையான மூலம் எது? அது நமக்கு வெளியில இருக்கா இல்ல உள்ள இருக்கா?
இதுதான் விஷயத்தோட உச்சக்கட்டம். நாம எல்லாரும் வெற்றியோட சின்னங்களான பெரிய வீடு, சொகுசு கார், பதவி இதையெல்லாம் வெளியில தேடிட்டு இருக்கோம். ஆனா ஹாக்கின்ஸ் என்ன சொல்றார்னா, வெற்றியின் மூலம் வெளியே இல்ல, அது உள்ளே இருக்கிறதுன்னு சொல்றாரு. இத விளக்க ஒரு அற்புதமான கோட்பாடை முன்வைக்கிறாரு. நம்ம கண்ணுக்கு தெரியிற நிகழ்வுகளை அவர் ஏபிசி வரிசைன்னு சொல்றாரு. அதாவது ஒரு சம்பவம் ஏ நடக்குது, அது இன்னொரு சம்பவத்துக்கு பி காரணமா இருக்கு, அது அடுத்த சம்பவத்துக்கு சி காரணமா இருக்கு.
இது விளைவு, எஃபெக்ட்.
உதாரணத்துக்கு நான் ஒரு விளம்பரம் ஏ கொடுக்கறேன், அதனால எனக்கு புது வாடிக்கையாளர்கள் பி வராங்க, அதனால என் வருமானம் சி அதிகமாகுது, இப்படிதானே?
கரெக்ட். ஆனா ஹாக்கின்ஸ் கேக்குற கேள்வி, இந்த ஏ பி சி வரிசையை எது உருவாக்குது, அதோட உண்மையான காரணம் காஸ் என்னன்னு கேக்குறார். அதுக்கு அவர் சொல்ற பதில் தான் ஏபிசி. இந்த ஏபிசிங்கிறது ஒரு மறைமுகமான வடிவமைப்பு. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது நம்மளோட உள்நோக்கம், கொள்கை, மனநிலை. அதுதான் நமக்கு உள்ளே இருக்கிறது.
ஏபிசி அது கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இதை இன்னும் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. இத புரிஞ்சுக்க ஒரு சோர்ஸ் கோடு உதாரணத்தை எடுத்துக்கலாம். நம்ம கம்ப்யூட்டர் திரையில தெரியிற ஒரு ப்ரோக்ராம் தான் ஏபிசி. நாம அந்த ப்ரோக்ராம்ல ஒரு தப்பை சரி செய்யணும்னா திரையில போய் மவுஸை கிளிக் பண்ணிட்டு இருந்தா சரி செய்ய முடியாது. நாம அதோட சோர்ஸ் கோடுக்கு போய் அங்க இருக்கிற தப்பை சரி செய்யணும். அந்த சோர்ஸ் கோடு தான் ஏபிசி. அந்த சோர்ஸ் கோடு நம்ம மனசுக்குள்ள இருக்கு. நம்மளோட நம்பிக்கைகள், எண்ணங்கள், நோக்கங்கள். அதை சரி செஞ்சா வெளியில தெரியிற ப்ரோக்ராம், அதாவது நம்ம வாழ்க்கை, தானா சரியாகிடும்.
வாவ், இந்த ப்ரொஜெக்டர் உதாரணமும் இப்ப எனக்கு நல்லா புரியுது. அதாவது திரையில ஓடுற சினிமால ஒரு காட்சியை மாத்தணும்னா நாம போய் திரைய தொடச்சா பிரயோஜனம் இல்ல. நாம ப்ரொஜெக்டருக்குள்ள இருக்கிற பிலிம தான் மாத்தணும். அந்த பிலிம் தான் நம்ம உள் மனநிலையான ஏபிசி. அப்போ என்னோட தொழில்ல ஒரு பிரச்சனைனா நான் வாடிக்கையாளர் கூட சண்டை போடுறதுல அர்த்தம் இல்ல. அந்த பிரச்சனைக்கு காரணமான என்னோட உள் மனப்பான்மைய, அதாவது வாடிக்கையாளர்கள் எப்பவும் தொல்லை கொடுப்பாங்க மாதிரியான என்னோட நம்பிக்கையை தான் நான் மாத்தணும். இது வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு பார்வை.
எக்ஸாக்ட்லி. இது புரிஞ்சிட்டா வெற்றிங்கிற விளையாட்டோட விதிகளே மாறிடும். சரி, இந்த கொள்கைகளை நடைமுறை வாழ்க்கையில, உதாரணத்துக்கு ஒரு தொழில்ல எப்படி பாக்குறது?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வெறும் தத்துவமா இல்லாம நடைமுறைக்கு உதவுதான் பார்க்கணும்.
ஹாக்கின்ஸ் உணவகங்களை ஒரு அருமையான உதாரணமா காட்டுறாரு. ஒரு உணவகத்தோட வெற்றி சுவையான சாப்பாட்டுல மட்டும் இல்ல, வாடிக்கையாளருக்கு கிடைக்கிற முழுமையான அனுபவத்துல இருக்குங்கிறாரு. அந்த ஹோட்டலோட பேரு, அது இருக்கிற இடம், அங்க போடுற இசை, வெளிச்சம், ஏன் பாத்ரூம் எவ்வளவு சுத்தமா இருக்குங்கிறது வரைக்கும் எல்லாமே முக்கியம். இது எல்லாமே சேர்ந்து அந்த உரிமையாளரோட நல்லெண்ணத்தை, அதாவது குட்வில்ல, வாடிக்கையாளர் மேல அவருக்கு இருக்கிற அக்கறையை வெளிப்படுத்துது. இந்த நல்லெண்ணம் தான் உண்மையான சக்தி.
ஆமா, இதுக்கு பாஷாஸ் அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட் உதாரணத்தை அவர் குறிப்பிடுறாரு இல்லையா, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதோட உரிமையாளர் எடி பாஷா வாடிக்கையாளர்களை வெறும் பணம் கொடுக்கறவங்களா பார்க்கல, ஒரு சமூகமாவே பார்த்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுத்தார், வயசானவங்க உட்கார்ந்து பேச ஒரு இடம் அமைச்சு கொடுத்தார். அங்க வேலை செஞ்சவங்களும் ரொம்ப நட்பா பழகுனாங்க.
ஆமா, அதனால என்ன ஆச்சுன்னா, பக்கத்துல இருந்த பெரிய கடைகள் விலைய குறைச்சு கொடுத்தப்போ கூட மக்கள் பாஷா கிட்ட தான் விசுவாசமா இருந்தாங்க. ஏன்னா அங்க அவங்களுக்கு ஒரு பொருள் மட்டும் கிடைக்கல, ஒரு நல்ல அனுபவம், ஒரு சமூக உணர்வு கிடைச்சது.
இதுதான் அந்த ஏபிசி பேட்டர்ன். எடி பாஷாவோட உள்நோக்கம் ஏபிசி, வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்யணுங்கிறது தான் இருந்துச்சு. அதோட விளைவு A to B to C, மக்கள் விசுவாசமா இருந்தது.
அப்போ இது ஆன்லைன் தொழில் செய்யறவங்களுக்கும் ஃப்ரீலான்சர்களுக்கும் பொருந்துமே. அவங்களுக்கு ஒரு கடை இல்லையே தவிர இதே நல்லெண்ணத்தை அவங்களாலையும் உருவாக்க முடியும் இல்லையா?
அருமையான பாயிண்ட். கொள்கை ஒண்ணுதான். ஒரு யூடியூபருக்கு அவரோட நல்லெண்ணம்ங்கிறது வெறும் வீடியோ போடுறது மட்டும் இல்ல. உண்மையிலேயே பயனுள்ள தகவலை கொடுக்கறது, கமெண்ட்ஸ்க்கு பொறுமையா பதில் சொல்றது, ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறது. ஒரு ஃப்ரீலான்சருக்கு சொன்ன நேரத்துல வேலையை முடிக்கிறது, நேர்மையா இருக்கிறது, வாடிக்கையாளரோட வெற்றியை தன்னோட வெற்றியா நினைக்கிறது, இதெல்லாம் தான் அவங்களோட பாஷா சூழல். இதுதான் நேர்மைக்கும் இன்டெகிரிட்டிக்கும் பொருந்தும்.
ஊரிலேயே சிறந்த மெக்கானிக்காகவோ சிம்னி சுத்தம் செய்பவராகவோ இருந்தா நமக்கு போட்டியே இருக்காதுன்னு ஹாக்கின்ஸ் சொல்றார். நேர்மையும் திறவையும் இருக்கிற இடத்துல போட்டி என்பதே இல்ல, மக்கள் உங்களை தேடி வருவாங்கன்னு சொல்றார்.
உண்மை. ஏன்னா உங்களுடைய நற்பெயர், ரெப்யூட்டேஷன் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்க ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் தேடி போக வேண்டியதில்லை. உங்களுடைய நல்லெண்ணமும் நேர்மையும் ஒரு காந்த மாதிரி சரியான வாடிக்கையாளர்களை உங்ககிட்ட ஈர்த்துட்டு வரும். இதுதான் சக்தியோட செயல்பாடு.
சரி, வெற்றியை அடையிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா சில பேர் வெற்றியை அடைஞ்ச பிறகு அதை தக்க வைக்க தெரியாம இழந்துடுறாங்களே, அது ஏன் நடக்குது? இது பத்தியும் இந்த புத்தகம் பேசுது. அது எனக்கு ரொம்ப முக்கியமான பகுதியா தோணுச்சு.
ஆமா, இது ரொம்ப ஆபத்தான ஒரு ட்ராப். இதுக்கும் ஹாக்கின்ஸ் ஒரு அருமையான உதாரணம் கொடுக்கிறார். லூயிகி ஸ்பெகட்டி ஸ்டேஷன்னு ஒரு சின்ன உணவகம். ரொம்ப மலிவான விலை, எளிமையான சூழல், ஆனா சாப்பாடு அருமையா இருக்கும். அதனால எப்பவும் கூட்டம் அலைமோதுமா.
ஓகே, ஒரு கிளாசிக் வெற்றி ஃபார்முலா.
ஆனா அந்த உரிமையாளருக்கு பேராசை வந்துடுச்சு. அந்த சின்ன கடையை இடிச்சிட்டு அதே இடத்துல ரொம்ப பெரிய, விலை உயர்ந்த, ஆடம்பரமான ஒரு ரெஸ்டாரண்ட்டை கட்டினாரு. மெனுல இருந்து மலிவான ஸ்பெகட்டியை எடுத்துட்டு காஸ்ட்லியான டிஷ் எல்லாம் சேர்த்தாரு. என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
வாடிக்கையாளர்கள் வரதை நிறுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்தது அந்த எளிமைக்கும் குறைந்த விலைக்கும் அந்த பழைய உணவகத்தோட உணர்வுக்காகவும் தான்.
எக்ஸாக்ட்லி. அந்த உணவகத்தை எது ஜெயிக்க வச்சதோ அந்த காரணங்களையே அவர் அழிச்சிட்டார். பேராசைங்கிற பலம் உள்ள வந்ததும் சேவைங்கிற சக்தி வெளியே போயிடுச்சு. இதுல த ஹாக்கின்ஸ் சொல்ற பாடம், வெற்றி தரும் குதிரைய அது போகும் திசையிலேயே ஓட்டுங்க. எது உங்களுக்கு வேலை செய்யுதோ அதை இன்னும் சிறப்பா செய்யுங்க. அதோட அடிப்படை குணத்தையே மாத்திடாதீங்க.
எனக்கு உடனே நியூ கோக் சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது. எங்கப்பா கோக் ஃபார்முலாவை மாத்துனப்போ எவ்வளவு கோவப்பட்டார்னு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. எது நல்லா போயிட்டு இருக்கோ அதை சரி செய்யறேன்னு சொல்லி கெடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். கம்பெனிக்குள்ள அகங்காரம் வந்துட்டா என்ன ஆகுங்கிறதுக்கு இது ஒரு பாடம்.
பெர்ஃபெக்ட் உதாரணம். அந்த அகங்காரம் தான் பலம், சேவை மனப்பான்மை தான் சக்தி. கோகோ கோலா தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு என்ன பிடிக்குதுங்கிறத மறந்துட்டு தங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சாங்க. அதாவது அவங்களோட உள் மனநிலையான ஏபிசி மாறிடுச்சு. அதனால வெளியுலக விளைவான ஏ டு பி டு சியும் தோல்வியில முடிஞ்சது.
ஆக இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த பார்வையை தொகுத்து பார்த்தா, வெற்றிங்கிறது நாம அடைய வேண்டிய இலக்குகளோட பட்டியலே இல்ல. அது ஒரு உள்நிலை மாற்றம். அது பெறுதல் அல்லது செய்தலிருந்து வர்றதில்ல, இருத்தல் நிலையிலிருந்து வருது. அது வற்புறுத்தும் பலத்திலிருந்து பிறக்கல, ஈர்க்கும் சக்தியிலிருந்து பிறக்குது. வெற்றியோட மூலம் நமக்கு வெளியே இல்ல, அது நமக்கு உள்ளே தான் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இறுதியா ஹாக்கின்ஸ் சொல்ல வர்றது இதுதான். வெற்றியை தேடி ஓடுவதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக நீங்களே வெற்றியை ஈர்க்கக்கூடிய ஒரு நபராக மாறுங்கள். நேர்மை, நல்லெண்ணம், திறமை, சேவை மனப்பான்மை போன்ற குணங்களை வளர்த்து கொண்டால் வெற்றி என்பது அதன் ஒரு தானியங்கி துணை விளைவு, ஒரு ஆட்டோமேட்டிக் பை ப்ராடக்ட் தான். நீங்க உங்க உள் மனநிலையான ஏபிசியை சரி செஞ்சா போதும், உங்க வெளி உலக நிகழ்வுகளான A to B to C தானாகவே வெற்றிகரமா அமையும்.
அப்போ சுருக்கமா சொன்னா, வெற்றியோட அறிகுறிகளை, சிம்டம்ஸ, அதாவது கார், பங்களா போன்றவற்றை துரத்துவதை நிறுத்திவிட்டு வெற்றியின் காரணத்தை, காச, அதாவது நம்முடைய சொந்த மனநிலைய, நாம் யாராக இருக்கிறோம் என்பதை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் இந்த புத்தகத்தின் புரட்சிகரமான யோசனை. இது நாம வெற்றியை பற்றி யோசிக்கும் விதத்தையே மாற்றி போடுகிறது. சரி, இத பற்றி நீங்க மேலும் சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
இந்த புத்தகம் ஒரு இடத்துல சொல்லுது, இந்த உலகத்துல ஒரே ஒரு வாடிக்கையாளர் தான் இருக்காரு, அவரோட பெயர் மனித இயல்பு, ஹியூமன் நேச்சர்.
அது உண்மையா இருந்தா, உங்க மனித இயல்புல இருக்கிற பாதுகாப்பு, அன்பு, அங்கீகாரம், மகிழ்ச்சி மாதிரி எந்த ஒரு குணத்தை நீங்க மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல மையமா வச்சா உங்க வெற்றி தானாகவே உறுதியாகும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.